அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று ஏப்ரல் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் சித்திரை பதினைந்து திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மற்றும் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இனி பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். உழைப்புக்கான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். முகத்தில் தெளிவு ஏற்படும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். இன்று உங்கள் தைரியம் குறைந்து காணப்படும். என்றாலும் நம்பிக்கையுடனும் ஜாலியாகவும் இருங்கள். வேலை மற்றும் தொழில். உங்கள் சக பணியாளர்களிடம் நல்லுறவு காணப்படாது. அவர்களால் சில பிரச்சினைகள் உருவாகலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை வேண்டும். அது உங்கள் துணையுடன் இணக்கமான உறவுமுறை வளர்ப்பதற்கு உதவும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் குறைந்த அளவில் காணப்படும். கூடுதல் செலவினங்களை எதிர்கொள்வதற்கான சாத்தியங்கள் காணப்படுகின்றன. ஆரோக்கியம். மன அழுத்தம் காரணமாக சோர்வு காணப்படும். முதுகு வலியின் காரணமாக பிரச்சினைகள் தோன்ற வாய்ப்பு காணப்படுகின்றது. உங்களுக்கான பரிகாரம்: இறைவனாக அங்காரமூர்த்தி, செவ்வாய் பகவான் அல்லது சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு சிறப்பாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி ஒற்றுமை அதிகரிக்கும். பரணி தீர்வு கிடைக்கும். கிருத்திகை தெளிவு ஏற்படும். ரிஷபம். இன்று சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். உறவுகள் பற்றிய புதிய கண்ணோட்டம் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான அலைச்சல் உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகளில் தாமதம் ஏற்படும். சமூகம் சார்ந்த பணிகளில் மாற்றமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். அரசு பணிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். புரிதல் பிறக்கும் நாள். நீங்கள் இன்று காரியங்களை உறுதியுடனும் கவனமான முறையிலும் ஆற்ற வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் ஆறுதல் பெறலாம். வேலை மற்றும் தொழில். அதிக பணிகள் காரணமாக உங்களால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் உங்கள் உணர்மையை வெளிப்படுத்துவீர்கள். சமநிலையான அணுகுமுறையோடு செயல்பட்டால் நல்ல புரிந்துணர்வை உருவாக்க முடியும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் மிகவும் குறைவாக காணப்படும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத நிலை காணப்படும். தேவையற்ற அதிகமான செலவினங்கள் ஏற்பட்டு கவலைகளை அளிக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை நோய்கள் பாதிப்பு இருக்கும். உங்களுக்கான பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை என்பதால் சிவன் மற்றும் முருகன் சன்னதியில் சிறப்பு அர்ச்சனை செய்தல் நன்மை தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை கவனம் வேண்டும். ரோகிணி தாமதம் உண்டாகும். மிருகசீரிஷம் பொறுமையுடன் செயல்படவும். மிதுனம். இன்று பாகப்பிரிவினை விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். சிறு மற்றும் குறுந்தொழிலில் கவனம் வேண்டும். உயர் அதிகாரிகளுடன் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். கலை செயல்களில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். சில செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். பழக்கவழக்கங்களால் மாற்றமான சூழல் ஏற்படும். வெற்றி நிறைந்த நாள். இன்று நீங்கள் உயரத்தை அடைவதற்கு மிகவும் அனுகூலமான நாள். உங்கள் திறமைகளை மிகவும் உறுதியுடன் வெளிப்படுத்த வாய்ப்பு நிறைந்த அற்புதமான நாள். வேலை மற்றும் தொழில். உங்களுக்கு சகபணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். பணியும் பணியிடச் சூழலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் நீங்கள் திறம்பட செயலாற்ற முடியும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் எளிதான மற்றும் இலேசான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இது உங்கள் துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி நிலைமை. நிதி நிலைமை சீராகவும் பாதுகாப்பாகவும் காணப்படும். நல்ல சம்பாத்தியமும் அதனால் திருப்தியும் காணப்படும். ஆரோக்கியம். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். நீங்கள் திடமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம்: அன்னதானம் செய்யவும் அல்லது பசு பிச்சைக்காரருக்கு உணவு வழங்கவும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் பொறுமையுடன் செயல்படவும். திருவாதிரை வாதங்களை தவிர்க்கவும். புனர்பூசம் மாற்றமான நாள். கடகம். இன்று உத்தியோகம் தொடர்பான பணிகளில் சில வாய்ப்புகள் கிடைக்கும். ஆடம்பரம் சார்ந்த பொருட்சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். நண்பர்களின் வருகை தெளிவை ஏற்படுத்தும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். வரவுகள் தேவைக்கு போதுமானதாக இருக்கும். சுபகாரியங்களில் இருந்து வந்த மந்தநிலை விலகும். சுகம் நிறைந்த நாள். இன்றைய நாள் உங்கள் வாழ்வின் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். உங்கள் சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளின் ஆதரவு கிடைக்கும் நாள். வேலை மற்றும் தொழில். நீங்கள் உங்கள் பணியில் பிரகாசிப்பீர்கள். உங்கள் திறமான செயல்திறன் உங்கள் மேலதிகாரிகளை உங்கள் பக்கம் ஈர்க்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் உங்கள் வீட்டிற்கு வரும் விருந்தாளியின் வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள்.
நிதிநிலைமை. பணவரவு அதிகமாக காணப்படும். இருக்கும் பணத்தை கவனமாக முதலீடு செய்ய வேண்டும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சிறந்து இருக்கும். உங்கள் மனதிடம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். உங்களுக்கான பரிகாரம்: சிவபெருமானுக்கு சிவஞ்சலி பாடல் பாடுதல் அல்லது நூற்று எட்டு ஓம் நம சிவாய என்று ஜபம் செய்வது சிறந்தது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூசம் ஒற்றுமை மேம்படும். ஆயில்யம் மந்தநிலை விலகும். சிம்மம். இன்று நண்பர்கள் ஆதரவாக பேசுவார்கள். சமூகம் சார்ந்த பணிகளில் மரியாதை உயரும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். பெரியோர்களின் சந்திப்பால் மனமாற்றம் ஏற்படும். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அலுவலகத்தில் சில நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை துணையின் வழியில் ஆதாயம் கிடைக்கும். கவலை மறையும் நாள். இன்று நடைமுறைக்கு ஏற்ற மற்றும் கருத்துள்ள செயல்களில் ஈடுபடுங்கள். முன்கூட்டிய திட்டமிடல் வெற்றிக்கு வழிவகுக்கும். வேலை மற்றும் தொழில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சில தடைகள் காரணமாக உங்கள் பணிகளை உங்களால் தரமுள்ளதாக திறம்பட ஆற்ற இயலாது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையின் மனநிலை மாறுபாடுகள் உங்கள் அமைதியை குறைக்கும். நல்லுறவை பராமரிப்பதை சற்று சவாலாகவே உணர்வீர்கள். நிதி நிலைமை. குறைந்த அளவு பணப்புழக்கம் காணப்படும். குடும்ப தேவைகளுக்காக ஏற்படும் அதிக செலவினங்களால் வருத்தப்பட நேரிடலாம். ஆரோக்கியம். ஒவ்வாமை காரணமாக இருமலால் அவதிப்படுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம்: இரத்தினமாக குறுமணல் அணிவது நன்மை. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் மரியாதை உயரும். பூரம் மனமாற்றம் ஏற்படும். உத்திரம் ஆதாயம் கிடைக்கும். கன்னி. இன்று மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திருப்பம் உண்டாகும். உறவுகளின் வழியில் விட்டுக் கொடுத்து செல்லவும். நினைத்த சில பணிகளில் அலைச்சல் உண்டாகும். உத்தியோகத்தில் விமர்சனங்கள் தோன்றி மறையும். உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வரவு நிறைந்த நாள். இன்று எளிதில் உணர்ச்சிவசப்படுவீர்கள். எதையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். பிரார்த்தனைக்கு நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது கடினமாக இருக்கும். பணியில் ஏற்படும் சில சந்தேகங்கள் காரணமாக பணியில் தொய்வு இருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக பேசுவீர்கள். மகிழ்ச்சியை தக்கவைத்துக் கொள்ள இது மிகவும் முக்கியம். நிதி நிலைமை. உங்களுடைய அலட்சிய போக்கால் பண இழப்புகள் காணப்படும். ஆரோக்கியம். நடக்கும் பொழுது கீழே விழுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் நடக்க வேண்டும். உங்களுக்கான பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை சிறிது நேரம் செம்பு அல்லது தாமிர பாத்திரத்தில் பால் ஊற்றி சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் தடை நீங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். அஸ்தம் அலைச்சல் உண்டாகும். சித்திரை ஆதரவான நாள்.
துலாம். இன்று மனதளவில் ஒருவிதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். செயல்பாடுகளில் ஆர்வமின்மை உண்டாகும். நண்பர்களிடத்தில் அதிக உரிமை கொள்வதை தவிர்க்கவும். வரவேண்டிய சில வரவுகள் தாமதமாகும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை அறிவீர்கள். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். இன்று நம்பிக்கையான வெற்றிகரமான நாள். நீங்கள் இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். வேலை மற்றும் தொழில். கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் வெகுமதிகளை பெற்றுத் தரும். நீங்கள் உங்கள் பணிகளை உற்சாகத்துடன் செய்வீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. அன்பு மற்றும் அரவணைப்பையும் நகைச்சுவையுடன் வெளிப்படுத்துவதன் மூலம் உங்கள் துணையுடன் நீங்கள் உறவை பலப்படுத்திக் கொள்ள முடியும். நிதிநிலைமை. நிதிநிலைமை நன்றாக இருக்கும். உபரி பணத்தை கொண்டு உங்கள் தேவைகளை சமாளிப்பீர்கள். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். உங்கள் நேர்மையான போக்கு உங்கள் ஆரோக்கியத்தை சிறக்கச் செய்யும். உங்களுக்கான பரிகாரம். படிக்க வேண்டிய ஸ்லோகம் ஓம் அங்காராய நமஹ. இதை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை ஆர்வமின்மையான நாள். சுவாதி வரவுகள் தாமதமாகும். விசாகம் சிந்தித்து செயல்படவும். விருச்சிகம். இன்று வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். உயர் பதவிகளில் இருப்பவர்களின் சந்திப்பு மாற்றத்தை ஏற்படுத்தும். தைரியமான செயல்பாடுகளின் மூலம் பொறுப்பு உண்டாகும். கடினமான காரியங்களையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதரர்களின் வகையில் உதவி கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புகழ் நிறைந்த நாள். இன்று உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும் பரிபூரணமான நாள். மகிழ்ச்சிகரமான தருணங்கள் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் அள்ளித்தரும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். வேலை மற்றும் தொழில். ஒப்புக்கொண்ட பணிகளை முடித்து தர வேண்டும் என்ற மன அழுத்தம் காணப்படும். சகபணியாளர்களுடனான நல்லுறவு பயனளிக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் அன்பான அணுகுமுறை உங்கள் துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதிநிலைமை. நிதிநிலைமை திருப்திகரமாக இருக்கும். சேமிக்க வேண்டும் என்ற உந்துதல் அதிகரிக்கும். ஆரோக்கியம். சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிறந்த ஆற்றலுடன் துடிப்புடன் நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம். காலை உணவுக்கு முன் சிவபெருமானை பிரார்த்தித்து ஓம் நமசிவாய என்னும் மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் ஒத்துழைப்பு மேம்படும். அனுஷம் பொறுப்பு உண்டாகும். கேட்டை உதவி கிடைக்கும். தனுசு. இன்று எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். நண்பர்கள் மத்தியில் மதிப்புகள் உயரும். அரசு பணிகளில் அனுகூலம் ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் மாறுபட்ட அணுகுமுறைகள் பிறக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். போட்டி நிறைந்த நாள். இன்று தடைகளை வென்று திருப்திகரமாக இருக்கும் நாள். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு கவலைகளை நீக்கி மனதை அமைதியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில். பணிகள் சம்பந்தமாக சில இடையூறுகள் காணப்படும்.
அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின உழைப்பின் மீது நம்பிக்கை வையுங்கள். அது வெற்றிக்கு வழிவகுக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. சந்தேக உணர்வுகள் உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள முயல வேண்டும். நிதி நிலைமை. அதிகமான பணப்புழக்கம் இருக்காது. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம். இன்று பதட்டம் காணப்படும். அது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். உங்கள் தன்னிலையை இழக்க வைக்கும். உங்களுக்கான பரிகாரம் கிருஷ்ணன் அல்லது சனீஸ்வர பகவானுக்கு விளக்கேற்றுவது நன்மை தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் வரவுகள் உண்டாகும். பூராடம் அனுகூலம் ஏற்படும். உத்திராடம் மதிப்பு உயரும். மகரம். இன்று திட்டமிட்ட காரியம் நிறைவேறும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் உண்டாகும். மறைமுகமான தடைகளை அறிந்து கொள்வீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆடம்பரம் சார்ந்த செலவுகளை குறைப்பீர்கள். அலுவலகத்தில் பொறுப்பு மேம்படும். கலைப்பணிகளில் ஆர்வம் உண்டாகும். நீங்கள் சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்ப பிரச்சினைகள் மற்றும் ஒப்புக்கொண்ட பொறுப்புகள் கவலையை அளிக்கும். பிரார்த்தனை செய்வதன் மூலம் மன ஆறுதல் மற்றும் பாதுகாப்பு உணர்வு பெற முடியும். வேலை மற்றும் தொழில் பணிகள் சவாலானதாக இருக்கும். அதிக பணிச்சுமை காரணமாக பணியில் தவறுகள் நேரலாம். திறம்பட திட்டமிடுவது நல்லது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக பேசமாட்டீர்கள். இது அதிருப்தியை உண்டாக்கும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்காது. மருத்துவ சிகிச்சைக்காக நீங்கள் சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியம். தலைவலி அல்லது சளி போன்ற உபாதைகள் நேரலாம். அமைதியான மனநிலையில் இருக்க வேண்டும். உங்களுக்கான பரிகாரம் துளசி மற்றும் கருணை தரும செயல்களில் ஈடுபடுவது குறைகளை களைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் தெளிவு பிறக்கும். திருவோணம் தடைகளை அறிவீர்கள். அவிட்டம் ஆர்வம் உண்டாகும். கும்பம். இன்று பெரியோர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். அலுவலகத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகள் கைகூடும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். மனதில் புதிய இலக்குகள் பிறக்கும். ஆக்கப்பூர்வமான நாள். நண்பர்களின் ஆதரவு மகிழ்ச்சியை அளிக்கும். உங்கள் நேரத்ததை வேலையில் ஈடுபடுவதில் கழிப்பதன் மூலம் உங்கள் குறிக்கோளை அடைய முடியும். வேலை மற்றும் தொழில். பணியிடச் சூழல் மகிழ்ச்சியை அளிக்கும். உங்களுக்கு தரப்பட்ட பணிகளை அனுபவித்து செய்வீர்கள். என்றாலும் வெற்றி பெறுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் உறவில் துணையுடன் நல்லிணக்கத்தை வைத்துக்கொள்ள நீங்கள் போராடுவீர்கள். உங்கள் தச்சு வீட்டில் நடக்கவிருக்கும் ஒரு நிகழ்ச்சியை பற்றி உங்கள் துணையுடன் கலந்தாலோசிப்பீர்கள். நிதி நிலைமை. உங்கள் சம்பாத்தியம் உங்களுக்கு திருப்பதியை அளிக்கும். வங்கியிருப்பை நல்ல முறையில் பராமரிக்க முடியும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் நல்ல முறையில் காணப்படும். நீங்கள் திடமாக காணப்படுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம் பூஜை அல்லது காணிக்கை.
சிவ ஆலயத்தில் வில்வ இலை சாற்றி அர்ச்சனை செய்யவும். காக்கா பறவைக்கு உணவு வைக்கவும். இது பித்ரு தோஷ நிவாரணத்திற்கு உதவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் மதிப்பளித்து செயல்படவும். சதயம் முயற்சிகள் கைகூடும். பூரட்டாதி இலக்குகள் பிறக்கும். மீனம். இன்று உயர் அதிகாரிகளின் மூலம் சில சூட்சுமங்களை அறிவீர்கள். செல்வ சேர்க்கை குறித்த எண்ணங்கள் உண்டாகும். நினைத்த காரியங்களை முடிப்பீர்கள். மறைமுகமான போட்டிகளை சமாளிப்பீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். சிறு மற்றும் குறு தொழில் குறித்த எண்ணங்கள் மேம்படும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கடன் குறையும் நாள். வேலை மற்றும் தொழில். இன்று பணிச்சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை திட்டமிட்டுச் செய்வது பணியில் வெற்றி பெற உதவிகரமாக இருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. முக்கியமான விஷயங்களைப் பற்றி உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பேச வேண்டும். அதனை செய்வதன் மூலம் நீங்கள் நல்ல புரிந்துணர்வை வளர்க்க முடியும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் பொதுவாக குறைந்து காணப்படும். ஆரோக்கியம் சம்பந்தமாக நீங்கள் சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் அக்கறையும் கவனமும் தேவை. கால்கள் மற்றும் மூட்டுகளில் திடீரென வலிகள் தோன்றலாம். உங்களுக்கான பரிகாரம். காலை உணவுக்கு முன் சிவபெருமானை பிரார்த்தித்து ஓம் நமசிவாய என்னும் மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்திரட்டாதி ஆர்வம் உண்டாகும். ரேவதி தீர்வு கிடைக்கும்.